நம்மளோட AnbuMagal யூடியூப் சேனல்லையும் லைவ் ஆன் பண்ணியிருக்கோம். AnbuMagal இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் லைவ் ஆன் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து நம்ம லைவ் வந்திருக்கோம். எப்பயுமே இன்ஸ்டாவில் லைவ் வருவோம், அப்படி இல்லைன்னா யூடியூப் சேனலில் மட்டும் லைவ் வருவோம். ஃபஸ்ட் டைம் ரெண்டுத்துலேயும் லைவ் வந்திருக்கோம். நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் லைவுக்கு வந்து கனெக்ட் ஆகிடுச்சா, என்னோட வாய்ஸ் கேட்குதாங்கிறது தெரியும். கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்களாங்க? என்னால் பார்க்க முடியாது, பேக் கேமரா.
கமெண்ட்ஸ் வருது, கமெண்ட்ஸ் வருது. Hi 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 அக்கா, குட் மார்னிங்.
okay. அப்புறம் வந்து சாரி, நான் லெவன் தேர்ட்டினா லெவன் தேர்ட்டி ஷார்ப்பாக வந்துடுவேன், உங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன செலப்ரேஷன் என்னோட டீம் வந்து எனக்கு சர்ப்ரைஸாக கொடுத்தாங்க, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட்லேருந்து என்னை வாட்ச் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும், நம்மளோட AnbuMagal YouTube channel November twenty five start பண்ணோம். ஸோ என்னோட பர்த் டேட்டும் நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், அதனால தான் அன்றைக்கி வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ என்னோட டீம் மெம்பர்ஸ் எனக்கு சர்ப்ரைஸாக வந்து பர்த்டே செலப்ரேட் பண்ணதால் கொஞ்சம் டிலேவாக வந்து நான் லைவ் வந்திருக்கேன்.
அக்கா ஒரு மடங்கு தானக்கா?
ம் கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்களா? ஸோ இப்போ வந்து இந்த லைவ் எதுக்காக அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம்.
கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
ஃபீட்பேக் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ண போகிறோம். ஓ இதுலையா? Thank you thank you. So comments பார்க்குறதுக்காக ஃபோன் கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் விஷ் பண்ணுறீங்க. ஹாப்பி பர்த்டே அக்கா, happy birthday sister, thank you thank you so much. காலையிலே வந்து பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுச்சு. இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை என்னோட டீம்லேருந்து. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இந்த பேக்ரவுண்ட் வச்சு பேசும்போது இதை பார்க்கும்போது எனக்கே ச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சார் டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் நம்ம செலக்ட் பண்ணிடலாமா சொல்லுங்கள்? டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணிடலாமான்னு சொல்லுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணிடுவோமா? டுவெண்ட்டி ஃபைவ் காயின்ஸ் வந்து நாங்கள் வாங்கியாச்சு. இது வரைக்கும் வீடியோவில் உங்ககிட்ட டென் காயின்ஸ் தான் காட்டிகிட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ தான் டென் காயின்ஸ் தான் வாங்க முடிஞ்சுது. அதனால டென் காயின் மட்டும் காட்டினேன். அதுக்கப்புறம் இப்போ ஃபிஃப்டீன் காயினும் வாங்கிச்சேன். மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் சில்வர் காயினும் இங்கே பாருங்கள் வச்சுட்டேன். அதே மாதிரி ஃபீட்பேக் சொல்லி பர்ச்சேஸ் பண்ணவங்களோட நேம் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி செலக்ட் பண்ணுறதுக்கும் வச்சாச்சு. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் காயின் உங்களுக்காக ரெடியாக இருக்குது. நேமும் எல்லாம் எழுதி போட்டாச்சு. நேம் ரொம்ப நிறைய இருக்கிறதால பெரிய பேப்பரில் எழுதுனா செலக்ட் பண்ணுற கஸ்டமருக்குன்னு குட்டி குட்டி பேப்பரில் எழுதி போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் ஃபீட்பேக் சொல்லி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. அதுவும் ஒரு ஒரு ஃபீட்பேக்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, கூஸ் பம்ப்ஸ் வந்துட்டு எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருந்தது சில ஃபீட்பேக்ஸு. அது நான் லேட்டராக வந்து ஒரு ஒரு ஃபீட்பேக்காக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக. Comments. Happy birthday sister, thank you thank you so much. எல்லாருக்கும் thank you so much. எனக்கு விஷ் பண்ணுற எல்லாருக்குமே thank you so much. Okay, நம்ம இது வரைக்கும் வந்து ஒருத்தவங்க ரெண்டு பேர் மூணு பேர் அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் இருபத்தஞ்சு பேருக்கு வந்து நம்ம சில்வர் காயின் கொடுக்கறதுக்கு செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ செலக்ட் பண்ணிடலாமா? ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களது வந்து நான் எடுக்கிறேன்.
So first first silver coin win பண்ணுறவங்க குட்டி பேப்பர்ப்பா, ஜபினா பானு. ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் காட்டல. ஜபினா பானு இவங்க வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் ஆயிருக்காங்க. உங்களோட
நேமே ஒழுங்காக காட்டல.
இல்லை, ஜபினா பானு சொல்லிட்டேன். ஸோ அவங்களோட நேம் பாருங்கள், ஒரு காயினில் வச்சுட்டு நான் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஜபினா பானுக்கு. ஏன்னா எத்தனை பேர் செலக்ட் பண்ணுறேன்னு தெரியாது இல்லையா? ஸோ உங்களுக்கு. ஸோ அடுத்தது செகண்ட் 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 ஒன்று எடுத்துடலாம். இவங்களும் ஆட்டோமேட்டிக்காக போய் அதில் உக்காந்துக்கிட்டாங்க. நான் எடுக்கல, அவங்களே உட்காந்துக்கிட்டாங்க. சரி, அந்த காயின் அவங்களுக்கே கொடுத்துடலாம். கல்பனா கோயம்புத்தூர். கல்பனா கோயம்புத்தூர். ஸோ இவங்க நீங்களா விருப்பப்பட்டு போய் உக்காந்த இந்த காயின் உங்களுக்கு. ஓகே, அடுத்தது எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு உங்களோட கமெண்ட்ஸ்லாம் என்னால் பார்க்க முடியல, சாரி. நான் வந்து நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு நான் மறுபடியும் லைவ் வரேன். கீ Geetha Latha A S Salem. Geetha Latha Salem. So இவங்களுக்கு அது வந்து அந்த அளவுக்கு தெரியாதுங்க, குட்டியாக இருக்கிறதால.
தெரியுது, நீ ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணு.
தெரியுதுங்களா?
நான் பக்கத்தில் கொண்டு வரும்போது மூடிடுறேன்.
அப்படியா? சரி, அடுத்ததுலேருந்து நான் நல்லா காட்டுறேன். ஓகே, அடுத்தது எடுத்துடலாம். அடுத்தது அடுத்தது அவங்களே ரெண்டு பேராக வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு ராஜேந்திரன் நாமக்கல். ராஜேந்திரன் நாமக்கல் தெரிஞ்சுதாங்க?
ம்.
அவங்க ஒன்று. நெக்ஸ்ட் இன்னொன்று சாந்தாம்மாள் கன்னியாகுமரி. சாந்தாம்மாள் கன்னியாகுமரி. எல்லாரும் குட்டி குட்டி பேப்பராக ஏன் இப்படி எழுதி போட்டிருக்கீங்கன்னு என்னை திட்டுவீங்க தெரியும். பட் டைம் இல்லை, டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்த உடனே அது வந்து ரொம்ப ஸ்மால் சைஸாக ஆயிடுச்சு. அதனால் அப்படியே நாங்கள் வந்து கிழிச்சி வச்சுருக்கோம். அது இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறதால பவுலும் பத்தாது. ஸோ அதனால தான். அடுத்தது அனுராதா சென்னை. அனுராதா சென்னை.
அடுத்தது நீங்கள் கிட்ட வரும்போது யூடியூப் சேனலில் இதாகிடும்னு நினைக்கிறேன். ஓகே, ம் ஓகே, அடுத்தடுத்து எடுத்துடலாம்.
மேலே தூக்கி.
லைவ் ரொம்ப நேரம் போகும்னு நினைக்கிறேன். மஞ்சுளா, திருவள்ளூர் மஞ்சுளா, திருவள்ளூர் மஞ்சுளா அவங்களோடது பாக்ஸில் வச்சிட்டேன். நெக்ஸ்ட் எடுத்துடலாம். கவிதா நாமக்கல், கவிதா நாமக்கல். ஸோ எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன். உங்களோடது அப்படியே அதுக்குள்ளே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு மேகலா திருப்பூர். நிறைய ஊர்லேருந்து வராங்கப்பா. நாமக்கல், சென்னை, திருப்பூர், சேலம், எல்லா ஊர்ல இருந்தும் நமக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நெக்ஸ்ட்டு சதானந்தன் கட் கடலூர். நெக்ஸ்ட்டு தாரணியா வசு சென்னை, தாரணியா வசு சென்னை.
ம்.
லேட் ஆகுங்க. நான் நேம் வந்து அவங்க சொல்லிட்டு நான் தான் பாக்ஸில் வைக்கிறேன்ல. ஓகே, நான் வந்து எல்லாத்தையுமே குலுக்கி தான் எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கிறேன். சத்யா சென்னை, சத்யா சென்னை. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் வந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்லலான்னு பார்க்குறேன். எல்லாம் ஹாப்பி பர்த்டே அக்கா தான் சொல்கிறீங்க. Happy birthday, happy birthday, thank you, thank you, thank you so much. Hi அக்கா, ஃபன் பாய் ராஜா ஹாய். நிறைய பேர் ஹாய் சொல்லிட்டு இருக்கீங்க.
மகி திருப்பத் திருப்பத்தூர். மகி.
இரு இரு இரு, நீ ஆட்டாத. ஆ.
Okay, next Indore Namakkal. நாமக்கல்லேருந்து நிறைய பேர் செலக்ட் ஆகுறாங்கப்பா.
ஃபோக்கஸ்.
ஃபோக்கஸ் ஆகாதுங்க, ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோட கஸ்டமருக்கு தெரியும் நான் வந்து ஜென்யூனாக இருப்பேன், எல்லாமே இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் எல்லாரோட நேமும் எழுதி போட்டுட்டு இப்படி செலக்ட் பண்ணி அது மிக்ஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்தந்த பாக்ஸ்குள்ளேயே வச்சு நான் வந்து க்ளோஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுலேயே ரெண்டு இருக்குது. கல்யாணி திண்டுக்கல். ஓகேங்களா? கல்யாணி திண்டுக்கல் அவங்களது ஒன்று, அது கூடயே இன்னொன்று நம்மளுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. மேரி திருச்சி. ஆல்மோஸ்ட் நிறைய வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் பேர் தான் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நான் சொன்னதில் யாராவது வந்து நம்மளோட யூடியூப் சேனல்லையோ இல்லைன்னா வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி கண்டிப்பாக யாராவது பார்த்துட்டு இருக்கிறவங்க செலக்ட் ஆகிருப்பீங்க. பிரியங்கா, பிரியங்கா நாமக்கல். ரமேஷ் தூத்துக்குடி. தூத்துக்குடியிலேருந்து ஃபஸ்ட்டு இவங்க தான் செலக்ட் ஆகிருக்காங்க. நெக்ஸ்ட்டு யாராவது லைவ் பார்த்துட்ருக்குறவங்க செலக்ட் ஆயிருக்கீங்களா சொல்லுங்கள். பிரியா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் பிரியா. உங்களோட காயின் பாக்ஸ் உங்களது வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு தீபிகா ஓசூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. தீபிகா.
இந்த காயின் வின் பண்ணலனா கூட நீங்கள் யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். பர்ச்சேஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து நம்மளோட சாம்பிள் சோப்பு, அதாவது ஃபேஷியல் பாம் வந்து த்ரீ வெரைட்டி வந்து நாங்கள் கிஃப்டாக கொடுக்குறோம். ஸோ யாருமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டைம் வந்து இந்த மாதிரி கிஃப்டில் நீங்களும் செலக்ட் ஆவீங்க. சத்யா தூத்துக்குடி, ஆல்ரெடி ஒரு சத்யா சென்னை வந்தாங்க இல்லைங்க, இப்போ தூத்துக்குடி. இன்னும் மூணு தான் இருக்குது. இது ஒன்று போயிடுச்சுன்னா இதுக்கப்புறம் மூணு தான் இருக்குது. தமிழ்ச்செல்வி நாமக்கல், சொன்ன மாதிரி நாமக்கல்ல நிறைய பேர். Thank you Namakkal. இன்னும் த்ரீ மெம்பர்ஸ் மட்டும்தான். டுவெண்ட்டி டூ செலக்ட் பண்ணியாச்சு, இன்னும் த்ரீ தான். ரெனில்டா புதுக்கோட்டை, ரெனில்டா கங்க்ராச்சுலேஷன். இன்னும் டூ மெம்பர்ஸ் மட்டும்தான். இதில் உங்கள் நேம் வந்துருதான்னு பாருங்க. நீங்கள் வந்து யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தாலும் இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மோனிகா சென்னை, கங்க்ராச்சுலேஷன். இன்னும் ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான், எல்லாத்துமே முடிச்சாச்சு. எல்லா காயினுமே வந்து ஃபில் ஆயிடுச்சு. Last one, great luckiest person. இது வரைக்கும் ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒருத்தவங்க மட்டும்தான். நான் கண்ணை மூடிட்டு நல்லா ஃபுல்லாக ஷஃபிள் பண்ணிட்டு எடுக்கிறேன். Last one, Divya Tiruppur. So congratulation. இருபத்தஞ்சு பேருக்கு நம்மளோட சில்வர் காயின் கிடைக்க போகுது. அந்த இருபத்தஞ்சு பேர் யார் யாருன்னு சொல்லிட்டு லைவ் பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ண உங்களோட பார்சல் கூடயே இந்த காயின் வந்து நான் சென்ட் பண்ணிடுவேன். எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன். மெசேஜ் பண்ண எல்லாருக்குமே thank you so much. உங்களோட லவ் சப்போர்ட், அதுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருக்கீங்க, பிளஸ் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து thank you so much. இன்னைக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சு நிறைய பேர் விஷ் பண்ணதை விட ஃபீட்பேக் சொல்லும் போதே நிறைய பேர் அக்கா சூப்பர், இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, கடவுளோட பிளெஸிங் உங்களுக்கு இருக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி உங்களோட ஃபீட்பேக்கும் நீங்க சொல்ற வேர்ட்ஸும் தான் இன்னும் அடுத்த லெவலுக்கு நாம வந்து போகணும், அடுத்தது இன்னும் நல்ல ப்ராடக்ட் கொடுக்கணும், இது வந்து நீ பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டா பண்ணிட்டு இருக்க Girija, இப்படியே நீ பண்ணு அப்படின்னு எனக்கு ஒரு மோட்டிவேஷனும் ஒரு பூஸ்டும் கொடுக்கறது உங்களோட ஃபீட்பேக்கும் உங்களோட வேர்ட்ஸ் மட்டும்தான். நீங்க சொல்ற அந்த வார்த்தைகள் மட்டும்தான் என்னை வந்து இன்னும் நல்லா என்கரேஜ் பண்ணி அடுத்தடுத்தது செய்ய வந்து தூண்டிகிட்டே இருக்குது.
Thank you so much உங்கள் லவ்க்கும் சப்போர்ட்க்கும். என்னை ப்ளஸ் பண்ண, எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே thank you so much. நான் இன் இன்றைக்கே வந்து அடுத்தது வேறு ஒரு லைவ் வர முடியுமான்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ நான் வந்து டிஸ்பேச் பண்ணணும். இது எல்லாமே கொஞ்சம் எடுத்து கொடுத்து ஒர்க் இருக்குது, ஸ்டாஃப் கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுக்கணும், நான் அதுக்கு ஏதாவது ஆன்சர் பண்ணணும்னா அடுத்து நான் சின்ன லைவ் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருப்பீங்க, அதை என்னால் பார்க்கவும் முடியல, திருப்பி சொல்லவும் முடியல. இந்த லைவ் முடிச்சு நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க, அதில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன் பார்த்துட்டு. Thank you. இந்த லைவ் நான் இதோட முடிச்சுக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண, என்னோட ப்ராடக்ட்லாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி ஃபீட்பேக் கொடுத்த எல்லாருக்குமே thank you. புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் thank you so much. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you. யூடியூப்ல லைவே முடிச்சுக்கோங்க.